இன்றைய வசனம் சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த உலகத்தை நோக்கி பாருங்கள். ஒரு பக்கம் புயல், வெள்ளம், பனி, தீ மற்றும் கடல் கொந்தளிப்பு போன்ற இயற்கையினால் உண்டாகிற ஆபத்துக்கள், இன்னொரு பக்கம் வினோதமான நோய்க்கிருமிகளினாலும் கொள்ளை நோய்களினாலும் உண்டாகிற பாதிப்புகள், இன்னொரு பக்கம் பஞ்சம், இதனால் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையில் நாம் செய்கிற இந்த வேலை நமக்கு நிரந்தரமாக இருக்குமா என்கிற ஒரு பயம், கலக்கம், அல்லது வியாபாரம் நஷ்டப்பட்டு முடக்கப்பட்டு விடுமோ, நம்முடைய எதிர்காலத்திற்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்று இப்படிப்பட்ட பலவிதமான சூழ்நிலைகள் மனிதர்களுக்குள்ளே பயத்தையும் கலக்கத்தையும் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த நாட்களில் நீங்களும் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையின் மத்தியில் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் மீது அக்கறை உள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, கலங்காதே, எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை பாதுகாத்து நடத்துவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். மனிதர்கள் சில சமயங்களில் மனதில் நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை, வாழவே பயமாக இருக்கிறது என்று சொல்லி புலம்புவார்கள். உங்கள் ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்வதில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு தினம்தோறும் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், கர்த்தருடைய வசனங்களை கேட்க வேண்டும். காரணம், நமக்குள் இருக்கிற ஆத்துமா விலையேற பெற்றது. அந்த ஆத்துமா பாதுகாக்கப்பட வேண்டும். பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் பாவம் நம்மை மிக சுலபமாக கவிழ்த்து விடுகிற சூழ்நிலைகள்தான் காணப்படுகிறது. இன்றைக்கு எப்படிதான் இந்த உலகத்தில் நாம் பரிசுத்தமாக வாழ்வது என்கிற ஒரு திகைப்பும் கலக்கமும் தான் அநேகருக்குள் காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, நீ சூழ்நிலைகளையெல்லாம் கண்டு பயப்படாதே, நான் தானே உன்னை ரட்சித்து என்னுடைய பிள்ளையாக சேர்த்து கொண்டேன். எனவே உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் ஆத்துமாவை நான் பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம்.
ஜெபம். தகப்பனே, பயப்படாதே, உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பேன் என்று சொன்னீரே, உமக்கு நன்றி இறைவா. என் ஆத்துமாவை உம்முடைய பரிசுத்த கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் பாவ சாபங்களை மன்னித்து என் ஆத்துமாவை பரிசுத்தமாக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. இன்று முதல் என் போக்கிலும் வரத்திலும் நீர் என்னோடு கூடவே இருந்து சாத்தான் கொண்டு வருகிற எல்லா விதமான சதி நாச மோசங்களுக்கும் என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த பொல்லாத உலகத்தில் கிரியை செய்கிற பில்லி சூனியம் மற்றும் மந்திரவாத கிரியைகளுக்கும் சாத்தான் கொண்டு வர நினைக்கிற சகல விதமான தீங்குகளுக்கும் என்னையும் என் குடும்பத்தையும் விலக்கி பாதுகாத்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.